நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரேக்கிங் நியூஸுடன். 2024 செப்டம்பர் 15ஆம் திகதி இடம்பெற்ற தரம் 5 புலமை பரீட்சையின் வினாபத்திரத்தில் உள்ளடக்கப்பட்ட வினாக்கள் பரீட்சைக்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டது என முன்வைக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் பரீட்சை திணைக்களம் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்தது. இவ்விசாரணையினூடாக வினாபத்திரம் ஒன்றுக்குரிய 3 வினாக்களும் சமமான வினாக்கள் உள்ளடக்கிய பத்திரம் ஒன்றும் பரீட்சைக்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டதாகவும் அது முதல் தினம் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டதாகவும் கண்டறியப்பட்டது. அதன்படி பரீட்சை திணைக்களம் இவ்விசாரணைகளை அறிக்கையை அடிப்படையாக கொண்டு குற்றவியல் விசாரணை திணைக்களத்துக்கு முறைப்பாடை மேற்கொண்டதுடன் குற்றவியல் விசாரணை திணைக்களத்தின் அவர்களது விசாரணைகளை உள்ளடக்கிய அறிக்கையானது கல்வி அமைச்சின் செயலாளருக்கு ஒப்படைக்கப்பட்டது. இவ்வறிக்கையினூடாக சமூக ஊடகங்களூடாக பரப்பப்பட்ட பத்திரம் பரீட்சைக்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டிருப்பதும் பரீட்சையின் வினாபத்திரம் ஒன்றின் 3 வினாக்கள் பரீட்சைக்கு முன்னர் வெளிவந்திருப்பதும் உறுதிப்படுத்தப்படுகின்றது. இது தொடர்பில் கிடைக்கப்பட்ட ஏனைய முறைப்பாடுகள் விவரிக்கப்பட்ட போது இதற்கு மேலதிகமான வினாக்கள் வெளிவந்தமை உறுதிப்படுத்தப்படவில்லை. கல்விக்கு பொறுப்பான அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி இப்பிரச்சினைக்கு வழங்கக்கூடிய தீர்வு நடவடிக்கைகள் என்பன தொடர்பாக பகுப்பாய்வு அறிக்கை ஒன்று பரீட்சை திணைக்களத்தின் கல்வி செயலாளரூடாக அமைச்சருக்கு முன்வைக்கப்பட்டது. இவ்வறிக்கையை பரிசீலித்து மேற்கொள்ளக்கூடிய மிக பொருத்தமான நடவடிக்கையை பரிந்துரைப்பதற்கு உள்நாட்டு வெளிநாட்டு நிபுணர்கள் கொண்ட குழு ஒன்று அமைச்சரால் நியமிக்கப்பட்டது. அக்குழுவின் கல்வியாளர்கள், கல்வி உளவியலாளர்கள், வைத்திய நிபுணர்கள், புள்ளி விவரவியல் நிபுணர்கள் ஆகியோர் உள்ளடக்கப்பட்டிருந்தனர். பரீட்சையை மீள நடத்துவது 10 வயதான பிள்ளைகளின் மனநிலையை பாரிய பாதிப்பை நெருக்கடியையும் ஏற்படுத்தும் என்பதால் அனைத்து பிள்ளைகளும் நியாயமான தீர்வு வழங்கப்பட வேண்டியதன் அவசியம் என்பதாலும் மிக பொருத்தமான மாற்றீடாக பரீட்சைக்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டதாக இனங்காணப்பட்ட 3 வினாக்களுக்கும் பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளி வழங்குவது பொருத்தமானது என அந்நிபுணர் குழுவினால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் பரீட்சையை மீண்டும் நடத்துதல் ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் பாடசாலை சூழலுக்கும் பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் எனவும் இக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.